ஒரு குறிக்கப்பட்ட நிமிஷத்துக்குள்ளேயே பல விடயங்கள் படமாக்க.
இடம் கடலை விற்கலாது. அந்த நான் வேலை வச்சிருக்கிற இடத்தை தான் அவர் வேண்ட போறாரு.
சரி சரி. கடல் அட்டை செய்ய இறால் உற்பத்தி சரி வராது.
பத்தி எல்லாம் சரி வர.
ரைட். அதை மண்டதி போகும் வரைக்கும் ரெண்டு பாலம் வருது. அதில் ஒரு பாலம் வந்து சரியான ஒரு ஒடுக்கமான பாலம். இதில் பாருங்க, போக்குவரத்துக்கு எவ்வளவு ஒரு இடைஞ்சலாக இருக்குது. 1 கோடி இருக்கு மேலே.
எங்களோட மச்சானுக்கெல்லாம் 1.5 கோடி ரூபா வந்தது லாபம்.
அதாவது எத்தனை கடல் அட்டையில இந்த 1 கோடி ரூபா லாபம் பெறும்?
அது நீங்க ஒரு பண்ணைக்குள்ள அளவு கணக்கு கொடுத்தா
இந்த பலாலி ரோட்டும் பருத்துற ரோட்டும் சந்திக்கிற இடம் தான் இது.
காவலுக்குன்னா பக்கத்துல இருக்கிற ஆக்களை யாரும் தூக்கிண்டு போயிடுவாங்க. ஆத்திரத்துல அந்த பண்ணையை பிரிச்சு விட்டுருவாங்க.
என்ன விலை?
அந்த கீழால
ஒரு கோடி 1.5 கோடின்னா இப்ப ஒரு அட்டையின் விலை எவ்வளவு?
ஒரு அட்டையின் விலை 2800 ரூபாயில இருந்து இருக்கு ஒரு அட்டை.
ஒரு அட்டை எவ்வளவு? எத்தனையோ டொல்பின்கள் அடிபட்டது, கண்ணாடி எல்லாம் உடைப்பட்டது நான் பார்த்துருக்கிறேன்.
இது வந்து சைனாக்கு தானே ஏத்துறாங்க, சைனாக்காரர் தான் எடுக்கிறாங்க.
கூடுதலாக சைனாக்கு தான்.
சைனா தான் இருக்கு. 20,000 அட்டையும் விடலாம், 10,000 அட்டையும் விடலாம்.
இப்போ இதுல பெரிய பஸ் வந்து கோன் அடிச்சு போகுது. வணக்கம் அன்பு உறவுகளே, நான் Rajeevan. நேற்று யாழ்ப்பாணத்தில் மழை என்றா சொல்லி வேலையில் கிட்டத்தட்ட இரவு ஃபுல்லாகவே மழை என்று சொல்லலாம். இந்த பாருங்க, ரோட்டெல்லாம் அப்படி தண்ணியாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் இந்த மழை காலத்தில் யாழ்ப்பாணத்தில் நான் நிற்கிற முதல் தடவை, நிறைய நாட்களுக்கு பிறகு. திடீரென்று என்னுடைய சேனலை பார்க்குற ஆட்களுக்கு என்ன விஷயம் போகுதுன்னு விளங்காது. என்னுடைய பழைய வீடியோக்களை பார்த்தா தெரியும். இப்போ டவுனுக்குள்ளால போய் பைக்கில் போக போகிறோம். இந்த கேமரா பைக்கில் போய் எடுக்கிறதுக்காக அப்படியே பண்ண கடற்கரை வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கிறேன். பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெஞ்சு அப்படி ரோட்டுகளில் வெள்ளம் நிற்குது. இங்கே எல்லாம் அப்படின்னு தெரியல, வெள்ளம் நிற்கிற அளவுக்கு மழையா என்னன்றதெல்லாம். ஆனால் இட்ட வருவா செட்டியான மழை. மழை பெய்ததுக்கு பிறகு இடத்தை பார்த்தா ஒரு பச்சை பசைலண்டு இருக்குது. வழமையாக வந்து இந்த கண்டி நுவரெலியாவுக்கு போய் நிற்கக்குள்ள என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கிளைமேட். என்னென்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் குளிராக இருக்குது. பாருங்களேன், கனடாவில் கடுமையான ஸ்னோ கொட்டுதான், யாழ்ப்பாணத்துலேயும் குளிருது. இப்போ இந்த ரோட்டை பற்றி தெரியாத ஆட்களுக்காக இந்த ரோட்டை என்ன ரோட்டுன்னு சொல்கிறேன். இது வந்து பலாலி ரோட். இப்போ பலாலி ரோட்டில் இந்த பலாலி ரோட்டும் பருத்துற ரோட்டும் சந்திக்கிற இடம் தான் இது. இப்போ வர்ற இந்த சந்தியை வந்து சொல்லுவாங்க ஆரியகுள சந்தி என்று சொல்லுவாங்க.
இப்போ இந்த சீசன் வந்து மழைக்குரிய சீசன். இலங்கை, இந்தியா கூடுதலாக இந்த சைடில் வந்து இப்போ மழைக்குரிய காலம், பருவ காலம் இது. அப்போ பருவ காலத்தில் இந்த முறை மழை குறைவன்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி என்று தெரியல. நேற்று முந்தின நாளெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மழை. இன்றைக்கு நேற்று இரவு தான் கடுமையான மழை. வேம்படி சந்தியால் போய்கொண்டிருக்கிறேன். இதான் வேம்படி, இதில் இருக்கிறதான் வேம்படி ஸ்கூல். கேமரா வந்து ஒரு பொறுத்த இடத்துல இருக்கிறதால திருப்பி எல்லாம் காட்ட இல்லாமல் இருக்குது. வளமையாகவே மழை காலங்களில் யாழ்ப்பாண ரோட்டுகள் வந்து மழைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய ரோட்டுகளாக இருக்கிறதில்ல. இந்த முறையும் அப்படித்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா வடிகாலமைப்பு கொஞ்சம் அப்படி இப்படித்தான். இப்போ மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் இந்த இடங்களில் வந்து வீதிகள் வந்து புனரமைக்கப்பட்டது. இப்போ வீதிகள் புனரமைச்சிருந்தாலும் கூட இந்த பாருங்க, இந்த இடங்கள்ல வெள்ளம் நிற்கிது. இப்போ இது வந்து ஒரு சாதாரணம். ஆனால் ஒரு பொறுத்த டவுன் ஏரியாவிலேயே நிறைய இடங்கள்ல வெள்ளங்கள் நிற்கிறது வளமை. பார்க்கலாம், தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் தானே நிற்க போகிறேன். அப்பப்போ இந்த மலைகள் வெள்ளங்கள் கூட காணொலிகளாக வரலாம். இந்த இடங்களுக்கு அப்படியே மரங்கள், இப்போ கேமராவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலை, நான் ஓடிக்கொண்டு போகிறபடியா மரங்கள் மழை பெஞ்சு நிற்கிறதால செம்மையாக இருக்கு. என்ன வேணுமெண்டா இந்த இடத்துல இறங்கி ஒரு ஷார்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். திடீரென்று பார்த்தா ஏதோ கண்டி நுரளியால் இருக்கிற இடங்கள் மாதிரி.
இது யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன் இங்கால இடது பக்கம் இருக்கிறது. நேர அப்படியே போயிருக்க யாழ்ப்பாண கோட்டை வாசல் வரும். இப்போ புலம்பெயர்ந்த ஆக்களுக்கும் சரி எங்களுடைய ஆக்களுக்கும் சரி இது என்னடா இதெல்லாத்தையும் சொல்லி கொண்டு போகிறோன்னு தெரிய யோசிப்பீங்க. என்னுடைய வியூவர்ஸ் கொஞ்சம் பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க, சில பேர் மலேசியா என்று காட்டுது என்றபடியாக நான் சில இடங்களை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு. பண்ணை ஏரியாவும் கொஞ்சம் மழை பெஞ்சபடியாக தண்ணி லெவல் வந்து கூடின மாதிரி தான் தெரியுது. இந்த பாருங்க, இந்த ரோட்டுகளில் நிற்கிற தண்ணியை பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து வடிகால் அமைப்பு வந்து கொஞ்சம் காணாதுன்னு சொல்லலாம். கூடுதலாக அந்த ரோட்டுகளில் வந்து பள்ளங்கள் வாரது, இந்த டிப்பர்கள் வந்து போய் பாருங்க, இந்த இடங்களில் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ரோட் வந்து காப்பெட்டாக இருக்குது, ஆனால் தண்ணி போகிறதுக்குரிய வசதி இந்த இடத்துல செய்யப்படையில. ரோட்டில் தண்ணி நிற்கிதுன்னு மாத்திரம்தான் சொல்கிறேன், யாரையும் குற்றம் சொல்ல இல்லை. பிறகு அதுலேயும் என்ற காணொலியில் எல்லாரையும் குற்றம் சொல்கிறேன்னு சொல்லி சண்டைக்கு வந்துடாதீங்கோ. பண்ணைக்கு ஏன் வந்தனான்னு சொன்னால் சின்ன ஒரு வாக்கிங் கொண்டு காலையில் போகிறது வளமாக, ஆனால் இன்றைய கொஞ்சம் பிந்திட்டுது. கேமரா எல்லாம் எடுத்து செட் பண்ணி மைக்ரோஃபோனை தேடி அதால் ஒரு கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. பண்ணை கடற்கரை ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். கூடுதலாக இந்த இடங்களில் வந்து ஆட்கள் நடைபயிற்சிக்கு வாரது. இன்றைக்கு நான் கொஞ்சம் பிந்திட்டேன். இந்த அளவு வந்து மழை பெய்ததுக்கு பிறகு நல்ல ஒரு அழகாக இருக்குது. தொடர்ந்து ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வரலாம். இப்போ காலமையிலையும் பின்னேரத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நடைபயிற்சிக்கு வாராக்கள் நிறைய பேர். இதில் ஒரு சின்ன விஷயத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வழமையாக நாங்கள் வாகனங்கள் வந்து இடது பக்கத்தால் தானே போகும். நடக்க போகிறாக்கள் வலது பக்கத்தால் இந்த ட்ரக்கை பாவிச்சு தான் போவாங்க, ஒரு சேஃப்டிக்காக. ஏன்னா முன்னுக்கு வர வாகனம் அடித்து தூக்காமல் இருக்கணுமன்றதுக்காக. அதே மாதிரி இங்கேருந்து நடந்து போயிட்டு கூடுதலாக மண்டதீவு சந்து வரைக்கும் நடக்க போவாங்க. நடக்க போயிட்டு திரும்பி வரைக்கும் மற்ற வளத்தால் வருவாங்க. அப்போ எதிர் திசையில் வார வாகனத்தை பார்த்து கொண்டு வாரதுக்காக.
மழையோ வெயிலோ தொழிலுக்கு போகிறாக்கள் எப்போவுமே காலையில் போயிடுவாங்க. கூடுதலாக இந்த பண்ணை கடற்கரை ஏரியாவில் கடல் அட்டைகள் வளர்க்குறது கூட. இப்போ மழை பெஞ்சபடியாக அதோட காலையில் தான் இவ்வளவு தண்ணி இருக்குது. இல்லைன்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் தண்ணியின் அளவு வந்து குறைவாக தான் இருக்கும். ரைட். இப்போ எங்களுடைய ஆக்களுக்கு இல்லாட்டியும் வெளி மாவட்டத்தில் இருந்து பார்க்குற ஆக்களுக்கு இந்த இடத்த பண்ணை கடற்கரைன்னு சொல்கிறது. இப்போ சனி ஞாயிறு பின்னேரங்கள்ல எல்லாம் நீங்கள் இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். யாழ்ப்பாண கோட்டையும் பார்த்து கொண்டு இந்த பண்ணை கடற்கரையில் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. சின்ன சின்ன நொறுக்கு தீனிகள் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இதில் ஒரு வாக்கிங் கொண்டு போகலாம். இரவு நேரங்களில் நான் லைட்டுகள் எல்லாம் போட்டு நல்ல அழகாக இருக்கும் இந்த இடம். இப்போ நான் சொன்ன மாதிரி விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறு இல்லை, நீங்கள் எந்த நாட்களுமே வரலாம். எல்லா நாட்களுமே மாலை ஒரு 4:30 5க்கு பிறகு இந்த இடம் வந்து நல்லா களை கட்டிடும். தண்ணி நின்று அப்படியே கொட்டுது. இதில் பாருங்கள், கூடுதலாக இராணுவத்தினர் போலீஸார் தான் காலையில் நடக்கிறது கூட. பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறபடியா, அங்கால ஒரு ஆர்மி கேம்பும் இருக்கிறபடியா. இப்போ மண்டதியில் இருக்கிற இராணுவ முகாமில் இருக்கிற ஆட்களும் இந்த இடத்துல நடக்க வாரது. இதில் கடல் அட்டைக்கு பண்ணை உண்டு. பண்ணையில் நிறைய பண்ணைகள் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிறார்கள் பண்ணைக்கு காவல் இருக்கிறார்கள். இதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் நின்றார், கொஞ்சம் தகவல் சொன்னார். அண்ணாட்ட தொடர்ந்து கேட்டு பார்க்கலாம். சொல்லுங்க அண்ணா, என்னது?
குறிப்பிட்ட காலத்துக்கு அது வந்து என்னென்னு சொன்னால் அதுக்கு வந்து 25 லட்சம் ரூபா முடியும் அந்த பண்ணையெல்லாம் போட்டு செய்கிறது.
ஓகே.
அந்த 25 லட்சம் ரூபா முடிஞ்சு அவை வந்து அதை வந்து 6 மாத குறிப்பிட்ட காலத்துக்கு தூக்கிக்க அதுக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வரும்.
ம் ம் 1 கோடி இருக்கு மேலே.
எங்களோட மச்சானுக்கெல்லாம் 1.5 கோடி ரூபா வந்தது லாபம்.
அதாவது எத்தனை கடல் அட்டையில் இந்த 1 கோடி ரூபா லாபம் பெறும்?
ரெண்டாவது இதுக்குள்ள ஒரு பண்ணைக்குள்ள அளவு கணக்கு கொடுத்தா இப்படி வந்து ஒரு பண்ணைக்குள்ள வந்து 20,000 அட்டை 15,000 அட்டைன்னு விடுவாங்க. 15,000 அட்டை அவை குறிப்பிட்ட பொருள் அதை எடுக்கிறது வந்து 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு தான் எடுக்கிற அந்த அட்டை.
ஆ ஆ ஆ ஆ இதை வச்சிருங்க, இது மைக், இது ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பாருங்க, இப்போ கடல் அட்டை எடுக்கிறது எங்கேருந்து எடுக்கிறது?
அவைய வந்து அந்த குறிப்பிட்ட சின்ன அட்டைன்னு சொல்லி அவங்க எடுக்கிறது. எடுத்து ஒருத்தர் கொம்பனி மூலமாக எடுத்து அவன் வந்து வியாபாரத்துக்கு விற்பான்.
ஓகே. ஓ ஓ ஓ
அவன்கிட்ட போய் எடுத்து கொண்டு வந்து இங்கே பண்ணைக்கு போடுறது.
ஆ ஆ
போட்டால் இப்போ வந்து சேர்ந்து செய்கிறது மச்சான் மேலவேல்னு சேர்ந்து செய்கிறதா பங்கா செய்கிறது.
ம்.
பங்கா செய்கிறேன்னு சொன்னால் இரவு அவர் ரெண்டா பகல் இவர் நிற்கிறது. இப்போ எல்லாம் கேமரா வந்தபடியாக இப்போ பகலில் நிற்கிறீங்க, இரவுல மட்டும்.
இப்போ என்னத்துக்காக காவல் நிற்கணும்?
காவலுக்குண்டா பக்கத்தில் இருக்கிற ஆக்கள் யாரும் தூக்கிண்டு போயிடுவாங்க. ஆத்திரத்தில் அந்த பண்ணையை பிரித்து விட்டுருவாங்க.
என்ன அது விலை?
அந்த கீழால் ஒரு சின்ன ரோட்டை வச்சு விட்டா எல்லாம் போயிடும்.
ஆ
அதுக்கால எல்லாம் வெளியில் போயிடும்.
ஆ எல்லா இது அட்டையிலும் வெளியில போயிடும்.
வெளியில் போயிடும். அது மண்ணுக்கெல்லாம் கிடக்கும், மண்ணுக்கெல்லாம் படுத்து கிடக்கும்.
சிதறி போச்சுன்னு சொன்னா என்ன சாப்பாடு அப்போ போடணும்?
அதுக்கு மண் தான் சாப்பிடும் தானே, அது மண் தான் சாப்பிடும், ஒன்றும் இல்லை.
தீவனம் ஒன்றும் தேவையில்லை. ஓ
புறவை அந்த அட்டை 6 மாதம் புறம் எடுத்தால் ஒரு 3 மாதம் விட வேணும். அந்த இடத்துல என்ன சொன்னால் அவர் சாப்பிட்ற அந்த இடம் இருக்குல்ல, அவர் வாழ்ந்த இடத்துக்கு புற கொஞ்ச நாளைக்கு அதுக்கு திருப்பி அந்த பாசி மாதிரி அது வேற வேணும்.
ம் ஆமாம்.
இந்த மண் உருவாகணும், உருவாக சாப்பிட்றதுக்கு மண் தான் சாப்பிடும்.
ஆ உருவாகும். அதாவது இப்போ நீங்க ஒருக்கா அட்டையை எடுத்ததுக்கு பிறகு இடத்தை ஒரு கொஞ்சம் பேசாம விட்டா தான் அந்த
ஒரு கொஞ்ச நாளைக்கு விட்டு அந்த இடத்துல திருப்பி அதுக்கு அந்த ஒரு அட்டை வளர்றதுக்குன்னு சொல்லி அந்த இடம் படியாக வேற வேணும்.
உருவானதுக்கு பிறகு. அப்போ அப்படி எவ்வளோ காலம் விட வேண்டியிருக்கு?
அது ஒரு 1.5 மாதம் 2 மாதம் விட்டா சரி அந்த இடத்த விட வேணும்.
1.5 மாதம் இடைவெளி எப்பவுமே தேவைப்படுது.
என்னென்னு சொன்னால் அவர் வாழ்ந்து அதுக்குள்ள இருந்து அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிஞ்ச இடம் மாதிரி போயிடும். அந்த இடம் அந்த இத்து போயிடும்.
இத்து போயிடும்.
பிறகு அதுக்கு பிறகு அதை பராமரிக்கணும்.
இப்போ நிலத்துக்கு நாங்கள் போடைக்கு பசலை போடுற மாதிரி விட்டா வளரும்.
ஓ பசலை போடுற மாதிரியோ விட்டு அந்த வயல்காணிகள் மாதிரி அது பிறகு எடுத்து விட்டால் 1 கோடி 1.5 கோடி ரூபாய்னு வரும்.
ம் ம்
இது யாருமே இஞ்சால கொடுக்க முடியும்.
வர வர 1 கோடி 1.5 கோடின்னா இப்போ ஒரு அட்டையின் விலை எவ்வளவு?
ஒரு அட்டைன்ற விலை 2800 ரூபாயிலிருந்து இருக்குது.
ஒரு அட்டை எவ்வளவு கிலோ நிற்கும்?
ஒரு அட்டை கிலோ கணக்குன்னு பார்க்கல, ஒரு சைஸ் கணக்கு பார்க்குறது. கடைசி இவ்வளவு நிற்கும், இந்த அளவு நீளத்துக்கு நிற்கும் அட்டை.
ஓ ஓ
ஒரு சைஸ் கணக்கு பார்க்குறது 1000 ரூபாய்க்கும் இருக்குது, 800 ரூபாய்க்கும் இருக்குது. இது ஒரே அடியாக எல்லாரும் ஒரே சைஸில் எடுத்து விட்றதானே, ஒரே இதுக்கு தான் இருக்கும்.
ஓ ஓ ஓ ம் ம்.
இது வந்து சைனாக்கு தானே ஏற்றுறாங்க, சைனாக்காரர் தான் எடுக்கிறாங்க, சைனா தான் ஏற்றுமதி இறக்குமதி செய்யுது.
கூடுதலாக சைனாக்கு தான் இருக்கிறாங்க.
இது வந்து
ஓ, இப்போ ஒரே தடவையில் எவ்வளவு அட்டை இந்த இடத்துல வெறும் நினைக்கிறீங்க?
ஒரே செலவில் என்ன அவை எண்ணி போடுறதை பொறுத்து. இப்போ எண்ணி போடணும் 10,000 மட்டை போடுவினோம் ஒரு பண்ணைக்குள்ள, 20,000 மட்டை போடுவினோம்.
ஓகே.
இப்போ எண்ணி போடுறதை பொறுத்து இப்போ அவைய அப்படியே அந்த அட்டை அவை என்ன அவையே தானே பராமரிக்க போயிடும், பாதுகாப்பாக இருப்பிடம் தானே.
ம் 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 ம்
அப்போ களவு போகாது. அப்போ அப்படி எடுக்க அது அப்படி அவ்வளோ டைம் வரும்.
அளவு போகாது. ம் ம் ம். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இப்போ ஒரு அட்டை 2800ன்னு சொன்னால் ஒரு தடவையில் ஒரு 3000 அட்டை அப்படியா?
ஒரு தடவேண்டி இல்லை, அப்படி ஒருக்கா தான் எடுக்கிறது. இப்போ 6 மாதத்துக்கு பிறகு ஒரே நாளில் எடுப்பினோம். அப்படியே ஒரே நாளில் 10,000 விடலாம், 20,000 விடலாம்.
ஒரே நாள். அப்போ எவ்வளோ அட்டை விடுறேன்னு சொன்னீங்க?
ஒரு பன்னெண்டு அளவுக்கு 20,000 அட்டையும் விடலாம், 10,000 அட்டையும் விடலாம்.
அந்த அளவுக்கு விடலாம். ஓ
எடுத்து விட்டால் அப்படியே விட்டுட்டு இரவுல மட்டும்தான் வந்து அதில் இருப்பா காவலுக்கு வந்து இருக்கிறது.
ம் ம்.
இந்தியாவில் பர்மிட்ஸ் கொடுக்கல.
இங்கால இது பண்ணால் இங்காலையுமே போடலாம்.
அமைச்சர் டக்ளாஸ் ஆட்சியில் இருக்க நாங்கள் கொடுத்தது. ஒரு பண்ணைக்கு மனசை அந்த இது மூலமாக கதைச்சு எடுக்கிறன்னு சொன்னால் 5 லட்சம் ரூபா கட்டணும்.
ம் ம் ம்.
ஓ, அந்த 5 லட்சம் ரூபா அரசாங்கத்துக்கு கட்டணும்.
அப்படியும் இருக்கு. கட்ட வேணும்.
அரசாங்கத்தால் கட்டித்தாலும் அவங்க வந்து எல்லாம் குத்துவாங்க. எல்லாரும் பிடிக்கிற மாதிரி நினைச்சு செய்யலாது. எல்லாரும் இப்போ நான் வந்து டக்குன்னு போடுவோம் பண்ணிட்டு பிடிச்சி செய்யலாது.
ஆ ஆ ஆ போட இயலாது.
ஓ, அதை வந்து வேற ஒருத்தன் இப்போ நான் இப்படி ஒரு வேலை வச்சிருக்கிறேன்னு வைங்களேன், இந்த இடத்துல அடிக்க போயணும்னு சொன்ன அங்கால் சைடில் இந்த இடத்துல இந்த வேலையை அடிக்கிற இடத்த அடிக்க போயணும்னு சொன்னால் எனக்கு குறிப்பிட்ட காசு தருவோம்.
ஓமோம். ஓஹோ.
எந்த இடம் தானே இந்த இடம் கடலை விற்கலாது.
ஆ ஆ ஆ. இடம்.
அந்த நான் வேலை வச்சிருக்கிற இடத்த தான் அவர் வேண்ட போறார் ரெண்டுட்டு எனக்கு குறிப்பிட்ட காசு எனக்கு ஒரு நான் கேட்குறேன் 5 லட்சம் ரூபா 6 லட்சம் ரூபா தான் அந்த குறிப்பிட்ட காசு தந்து தான் நாங்கள் வேண்டும்.
சரி சரி. ரைட் ரைட் ரைட். ம். இப்போ இந்த பண்ணை இந்த இடத்துல மட்டும்தான் அட்டை செய்யப்படுதல, யாழ்ப்பாணத்தில் வேறு எங்கேயும் செய்கிறாங்களா?
இஞ்சால இந்த இல்லை பூனேரி மட்டும் இருக்கு. பூனேரி அவங்க அல்லப்புட்டி அங்கால மட்டும்
இப்போ அந்த இடத்தை என்னென்னு தெரிவு செய்து எடுக்கிறதுன்னா?
தெரிவு செய்கிறேன்னு இல்லை, இங்கால தான் கொடுத்துருக்குறாங்க. எங்கட இங்கால சிறுகடல்னு சொல்லி இங்கால சங்கக்காரர் கொடுக்க வேணாம்னுட்டாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இங்கால என்னென்னு சொன்னால் அது வளர்ப்பு அழிவு தானே கடலுக்கு. என்னென்னு சொன்னால் அந்த மீன்கள் அதுகள் வாழ்றதுக்கு இடைஞ்சூர்கள் மாதிரி.
கடலுக்கு
ஏன்டா அது பண்ண நெட்டான அடைச்சி வச்சிருக்கணும்.
அதாவது அந்த கடல் அட்டை விடாது. ஓமோம்.
இப்போ நாங்கள்லாம் இந்த வலையெல்லாம் பாயிறது 15 நாளுக்கு ஒருக்கா பிடுங்கிடுவோம். 15 நாளுக்கு ஒருக்கா பிடுங்கி போட்டு 15 நாளுக்கு பிறகு தான் பாய்வோம்.
ம் ம் ம்
அந்த 15 நாள் இடம் விட்டு தான் பாய்வோம். இது அப்படியே வந்து இப்போ வருஷக்கணக்காக அந்த நெட் அப்படியே இருக்கிறது தானே.
ம் ம்
அதனால அது உற்பத்தி ஆகிறது, வளர்றது, இந்த இனப்பெருக்கங்கள் சரியான இது அழிவு மாதிரி.
ம் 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 ம்.
இந்தியாவில் மட்டும்தான் குருநராக்கெல்லாம் கூட செய்கிறாங்க.
ஓ,
இந்தியாவில் ஃபுல்லாகவே இருக்கு எல்லா இடமும். இப்போ இது பார்க்க மாட்டேங்க, வீட்டுக்கு கிராமமாகத்தான் இருக்கு, கிராமமாகத்தான் கிடக்கு.
வீடு பார்த்து நான் அந்த ஒரு கேமரா எல்லாம் போட்டு மேலே சோலர் எல்லாம் போட்டு இரவுல லைட் எல்லாம் எரிகிறது.
சோழர்லாம் போட்டுக்கோ இரவு இரவு அது லைட் எல்லாம் எரியறதுன்னு சொன்னா பாருங்க, பருவம் வந்தா அந்த பருவம்னு சொல்லி வேறும் இல்லை, அது வந்தாலே எங்கட கடலுக்கு இறால் படாது.
இரவுல பார்க்க நல்லா இருக்கிறது என்ன? ம் ம். ஓமோம்.
என்னன்னு சொன்னா வெளிச்சத்தை கண்ட இறால் எலும்பாது. அப்போ எந்த டைமுமே அங்கே லைட் எல்லாம் இருக்க அதெல்லாம் இது மாதிரி
ஆ ஆ ஆ. அப்ப கடல் அட்டை செய்ய இறால் உற்பத்தி சரி வராது.
இறால் உற்பத்தி எல்லாம் சரி வராது.
ரைட், அதை தான் நீங்க சொன்னீங்க, அந்த இடங்களை சங்கம் வந்து விடையில்லைன்னு சொல்லி.
சங்கம் வந்து இஞ்சால விட எல்லாம் அங்கால விட்டுரும்.
பாருங்க, ஒரு தொழில் இன்னொரு தொழில சிம்பிளா பாதிச்சு கொண்டு போகுது. நன்றி, நான் நல்ல நிறைய தகவல் தந்திருந்தீங்க.
சரி.
நன்றி நன்றி நன்றி. சூரியன் வந்து இந்த வளம் நிற்கிறபடியா ஜூம் பண்ணி எடுத்தாலும் உங்களுக்கு ஒழுங்கா தெரியுமோ தெரியல. இந்த பாருங்க, இதில் தான் அந்த கடல் அட்டைக்கு காவல். இப்படி வீடு மாதிரி அமைச்சு இந்த இடத்துல இரவு பகலாக இருப்பாங்க. லைட்டுகள் வெளிச்சங்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கும். இந்த அதுலேயும் ஒன்று இருக்குது. கடல் அட்டை இந்த இடங்களில் உற்பத்தி செய்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது எவ்வளோத்துக்கு வாங்கி எவ்வளோத்துக்கு அது எவ்வளவு காலம் எடுக்கப்படுது, எவ்வளோத்துக்கு விற்கப்படுது, எந்த நாட்டுக்கு ஏற்றப்படுதுன்னு சொல்லி இப்போ இந்த அண்ணா சொன்ன தகவலின்படி தான் தெரிய வந்தது. பாருங்க, இன்றைக்கு நான் மழை பெஞ்சு ஒரு வெள்ளத்தை எடுக்கன்னு வந்தேன். நான் பார்த்தா இவ்வளவு தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. பெரிய சந்தோஷம். என்னென்னு சொன்னால், வாழ்க்கையில் தெரியாத விஷயங்கள் பலது இருக்குது. அது தெரிஞ்சு கொள்றதுல எனக்கு நிறைய ஆர்வம் இருக்குது. சென்சிட்டிவான சில வீடியோக்கள் போடைக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வருது. என்னுடைய பல வீடியோக்களை நான் இந்த இடத்துல ப்ரைவேட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. என்னென்னு சொன்னால், ஒரு வீடியோ போடைக்குள்ளே அது ஒரு சாரார வந்து அவங்களுக்கு நன்மை தருது, மற்ற பகுதிக்கு வந்து பாதிக்கிறதா போகுது. அதனால் பெரும்பாலும் அப்படிப்பட்ட காணொளிகளை வந்து நான் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். பண்ண கடற்கரையை பொறுத்த வரைக்கும் இந்த காலையில் ஓடுறதா இருந்தாலும் சரி, நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் வெயிலுக்கு முதல்ல செஞ்சிடணும். வெயில் கொஞ்சம் ஏறி சூரியன் ஒரு கொஞ்சம் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்தா இதில் நடக்கவும் இயலாது, ஓடவும் இயலாது.
இந்த இடமே அழகாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பின்னேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து இந்த இடங்களில் மோட்டார் பைக்கை விட்டுட்டு கீழே அப்படியே உட்காந்துருப்பாங்க. இடம் அழகாக இருக்குது. இந்த கடலில் குப்பைகளை வீசுறதால பாருங்கள் அது எப்படி கரை ஒதுங்கி இருக்குன்னு சொல்லி. கடலில் மட்டும் இல்லை, குப்பை கூலங்களை வந்து அந்தந்த இடத்துல உரிய இடத்துல போடாதபடியாக அந்த பிளாஸ்டிக் போத்தல் எல்லாம் மிதந்து கொண்டு இந்த இடத்தையே வந்து ஒரு அழகில்லாத ஒரு இடமா காட்டுது. அவ்வளவு காணொலி எடுத்துக்கொண்டு வரைய இடத்தின் ஒரு வடிவொன்று தெரிஞ்சது. திடீரென்று பார்த்தா இங்கால சோலி முடிஞ்சது. கடலும் கடல் சார்ந்த இடமும் எப்பவும் ஒரு வடிவு. சுருட்டி சுருட்டி வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கலாம். பண்ண கடற்கரைக்கு மக்கள் மட்டுமில்லை, பாருங்க மாடுகளும் போக்கிங் வந்திருக்கிறாங்க. மண்டதி போகும் வரைக்கும் ரெண்டு பாலம் வருது. அதில் ஒரு பாலம் வந்து சரியான ஒரு ஒடுக்கமான பாலம். இதில் பாருங்க போக்குவரத்துக்கு எவ்வளவு ஒரு இடைஞ்சலாக இருக்குது இந்த மாடுகள் வந்து ரோட்டில் நிற்கிறதால. இந்த மாடுகளை வளர்க்குற ஆட்கள் சண்டைக்கு வராமல் என்ற தகவலை கேளுங்கோ, வீடுகளில் வச்சு வளர்க்க பாருங்க. இப்போ இதில் பெரிய பஸ் வந்து கோன் அடித்து போகுது. பைக்கில் வர்றவர் கவனிக்கலை என்று சொன்னால் என்ன ஆகும் பாருங்க. ரோட்டின் அகலமே இவ்வளோதான். இங்கே மட்டும் இல்லை, வீதிகளில் கூடுதலாக அந்த A9 ரோட்டில் விபத்துகள் அதிகமாக நடக்கிறது. அதுக்கு மிருகங்கள் வந்து காரணம். மாடுகள் மட்டும் இல்லை, தெருவில் நிற்கிற நாய்கள் கூட அதுக்கு காரணம். என்னென்னு சொன்னால் இப்போ தெருவில் படுத்திருக்கிற மாடுகளோ அல்லது நாய்களோ எந்த பக்கம் பாயுமென்று தெரியாது. அப்போ வாகனத்தில் போகிறவர் ஒரு கெஸ் பண்ணி எடுக்க இயலாது. அதே நேரத்தில் இப்போ சைட்டில் போய் கொண்டிருக்கிற மாடுகள் திடீரென்று ரோட்டுக்குள்ளே வந்துடும். எத்தனையோ டொல்ஃபின்கள் அடிபட்டது, கண்ணாடியெல்லாம் உடப்பட்டது நான் பார்த்துருக்கிறேன். இதுக்கு காரணம் இந்த மாடுகள் தான். இந்த பாருங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இவ்வளோ ஒரு கொந்தாயாக நடந்து வரார் பாருங்க.
அதான் முதலே சொல்லியிருந்தேன் நான், வீடுகளில் பட்டிகளில் விட்டு வளர்க்குற பட்சத்தில் போக்குவரத்துக்கு இடைஞ்சலும் இருக்காது, மாடுகளுக்கும் என்னென்னு சொல்கிறது ஒரு சேஃப்டி என்று சொல்லலாம். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஒரு குறிக்கப்பட்ட நிமிஷத்துக்குள்ளேயே பல விடயங்கள் படமாக்கப்பட்டது. மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.